அப்பாடிக்கு அந்த காசரிசி வேகலனே என்ன பெத்த அப்பாடிக்கு நாங்க கவலைப்பட்டு தான் நிக்கிறோமே. காசரிசி வேகலனே என்ன வளர்த்தெடுத்த அப்பாடிக்கு நாங்க கவலைப்பட்டு நிக்கிறோமே. அரிசி வாங்கி அரிசி வாங்கி பாசமா வளர்த்தெடுத்த அப்பனுக்கு துலகங்கிட்ட சொம்பு வாங்கி துட்டு அரிசி வாங்கி என்ன பாசமா வளர்த்தெடுத்த பனுக்கு துலகங்கிட்ட சொம்பு வாங்கி அரிசி வேகலனே துட்டரிசி வேகலனே துக்கப்பட்டு தான் நிக்கிறோமே. துட்டரிசி வேகலனே என்ன வளர்த்தெடுத்த பனுக்கு நாங்க துக்கப்பட்டு நிக்கிறோமே. பத்து ரூபாய் பத்தனடா பத்து ரூபாய் பத்தனடா வளர்த்தெடுத்த அப்பனுக்கு பக்கத்தில பள்ளிக்கூடம். பத்து ரூபா பத்தனடா என்ன வளர்த்தெடுத்த அப்பனுக்கு பக்கத்தில பள்ளிக்கூடம். படிக்க ஒரு அப்பா இருந்தா படிக்க ஒரு அப்பா இருந்தா படிப்பாளிய தேடுவேனா. படிக்க ஒரு அப்பா இருந்தா உனக்கு வந்த சாமி நீ ஒரு படிப்பாளிய தேடுவேனா. ரூபாய் எட்டனடா ரூபாய் எட்டனடா பாசமா வளர்த்தெடுத்த அப்பனுக்கு எதிர ஒரு பள்ளிக்கூடம். எட்டு ரூபாய் எட்டனடா என்ன பாசமா வளர்த்தெடுத்த அப்பனுக்கு எதிர ஒரு பள்ளிக்கூடம். ஒரு அப்பா இருந்தா ஒரு அப்பா இருந்தா எழுத்தாளிய தேடுவேனா. எழுத ஒரு அப்பா இருந்தா உனக்கு வந்த சாமி நீ ஒரு எழுத்தாளிய தேடுவேனா. எழுத்தாளிய.